இந்த பிரசங்கம் தலைப்பை பார்த்துட்டு கொஞ்சம் டிஸ்டர்பா இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப ஓவர் டூ மச்சா ஃபாதர்ட்டே சொன்னேன், ரொம்ப டூ மச்சா இருக்கு ஃபாதர் தலைப்பு அப்படின்னு தான் சொன்னேன். எனக்கு இதுல இந்த தலைப்புல ரொம்ப பெரிய உடன்பாடு இல்லை. ஆனால் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை பதிவு செய்றேன். என்ன தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, குருத்துவம் இல்லையேல் பல வழி வரங்கள் குவளையும் அணுகாது. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சாமியாரே இல்லைன்னா இந்த உலகத்திற்கு ஆசீர்வாதமே கிடைக்காது, பல ஆசீர்வாதங்கள் அப்படிலாம் இல்லை. கடவுள் எல்லோரையும் நேசிக்கிறவர், கடவுள் எல்லோரையும் அன்பு செய்கிறவர். எளிமையான மக்கள் ஆசீர்வாதங்களை கேட்டால் நிச்சயமா ஆசீர்வாதங்களை தருவார். நான் எப்பொழுதுமே என்கிட்ட சின்ன பிள்ளைங்களை பிளஸ் பண்ண கொண்டு வருவாங்க திருப்பலி முடிஞ்ச உடனே. ஃபாதர் சுகமில்ல, காய்ச்சல், மந்திரிங்க பங்குகள் இருக்கும் பொழுது நான் எப்பொழுதுமே வரக்கூடிய தாய்மார்கிட்ட சொல்லுவேன், நான் மந்திரிக்கிறதை விட, நான் பிளஸ் பண்றதை விட நீங்க இந்த குழந்தை தலைமையில பிளஸ் பண்ணி ஆசீர்வதிச்சீங்கன்னா நான் கேட்கறதை விட வேகமாக கடவுள் உங்களுக்கு பதிலளிப்பார் அப்படின்னு சொல்ற ஆள் நான். கடவுள் நிச்சயமா யாரு கேட்டாலும் அதற்கான ஆசீர்வாதத்தை பதிலை தருவார். அதனால இந்த தலைப்பு ரொம்ப எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் குருத்துவம் மேன்மையானதுதான், அதுல மாற்று கருத்து கிடையாது. எனவே என்னுடைய இன்றைய மறைவுரை குருத்துவம் மேன்மையானது. இந்த குருத்துவத்தை நாம் இப்பொழுது எப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம், எப்படி நீங்கள் இந்த குருத்துவத்தை பார்க்க வேண்டும் என்கிற ரீதியாக இந்த மறைவுரையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். குருத்துவம் அப்படின்னு சொன்ன உடனே திருச்சபை சொல்கிறது, திருமுழுக்கு பெற்ற எல்லோருமே குருத்துவத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தயவு செஞ்சு நான் சொல்ல போற விஷயம் கொஞ்சம் இறையியல் சம்பந்தமானதாக இருக்கும், கொஞ்சம் போர் அடிச்ச மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருமே குருத்துவத்துல பங்கெடுக்கிறோம். யாரெல்லாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்குமே குருத்துவ பணி செய்வதற்கும் குருத்துவத்தில் பங்கெடுப்பதற்கும் உரிமை உண்டு. அது திருச்சபை அனுமதிக்கிறது. எனவேதான் இந்த குருத்துவத்திற்கு ஒரு பெயரை தருகிறது, பொது குருத்துவம். எப்படி இந்த குருத்துவத்துல சாதாரண மக்கள், திருமுழுக்கு பெற்ற மக்கள் எப்படி பங்கெடுக்கிறார்கள் என்றால், தங்களுடைய வாழ்வில் அவர்கள் படக்கூடிய அன்றாட துன்பங்கள், இப்ப தொழிலுக்கு போகிற பொழுது துன்பம், வீட்டுல ஒரு பிரச்சனை அதனால வரக்கூடிய துன்பங்கள், நோயினால் வரக்கூடிய துன்பங்கள், இப்படி நிறைய துன்பங்களை இந்த பொதுநிலையினர் அனுபவிக்கிற பொழுது இந்த துன்பங்களை எல்லாம் ஆண்டவருடைய பாடுகளோடு சேர்த்து ஒப்பு கொடுத்து அவர்களும் பலி செலுத்துகிறார்கள்.
எனவே எல்லோருமே குருக்கள் தான். இப்ப நீங்க இன்னைக்கு யோசித்து பாருங்க, நீ உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருந்துச்சா நீ கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த பொது குருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய வலிகளை, உங்களுடைய வேதனைகளை, உங்களுடைய துன்பங்களை ஆண்டவருடைய பாடுகளோடு நீங்கள் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து பயணிக்கிற பொழுது நீங்களும் குருவாக இருக்கிறீர்கள். அப்ப நம்ம எல்லாருமே குருக்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. பொது குருத்துவத்தில் பங்கெடுக்கக்கூடிய குருக்கள் நாம் எல்லோருமே, திருமுழுக்கு பெற்ற அனைவரும். ஆனால் திருச்சபை சொல்கிறது இல்ல, இதையும் கடந்து இன்னொரு குருத்துவம் இருக்கிறது. இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது அப்படிலாம் கிடையாது. ரெண்டுமே சமமானதுதான். திருமணமும் சமநிலைதான், குருத்துவமும் சமநிலைதான். இதுல மாற்று கருத்து கிடையாது. இங்க ஒரு ஆள் பெரியவங்க, ஒரு ஆள் சிறியவங்க, ஒருத்தங்க உயர்ந்தது, ஒருத்தங்க தாழ்ந்தது, அந்த பதிவிற்கு திருச்சபையும் வரவில்லை, நானும் சொல்ல வரவில்லை. ஆனால் திருச்சபை சொல்கிறது இல்ல, பொது குருத்துவம் வேறு, பணி குருத்துவம் வேறு. இந்த பணி குருத்துவம் என்பது முழுமையாக கடவுளுக்கு தங்களை அர்ப்பணிக்க கூடியவர்கள் செய்யக்கூடிய இந்த துறவரத்தார், அருட் சகோதரிகளாக இருக்கலாம், இல்லை என்றால் குருக்களாக இருக்கலாம், திரு தொண்டர்களாக இருக்கலாம், இவர்கள் பங்கெடுக்கக்கூடிய அந்த பணியை தான் திருச்சபை சொல்கிறது பணி குருத்துவம். நீங்கள் பணி செய்வதற்காக, கடவுளுக்கு பணி செய்வதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லும் என்றால், இன்றைக்கு நான் உங்களோட பேச போகிற தலைப்பு பணி குருத்துவம் தான். நான் பொது குருத்துவத்தை பற்றி இங்கு பேசல. நான் குருத்துவம் குருத்துவம் என்று சொல்கிற பொழுது நான் பொது குருத்துவத்தை இங்கு குறிப்பிடவில்லை, பணி குருத்துவம். இந்த பணி குருத்துவம் எப்படி தரப்படுகிறது? சோ பைபிள்ல நான் மூணு வார்த்தைகளை மட்டும் சொல்றேன், பைபிள் வசனங்கள்லாம் சொல்லல, வார்த்தைகளை சொல்கிறேன். இந்த வார்த்தை இப்படி போகிறது. இந்த பொது பணி குருத்துவம், பொது குருத்துவத்திலிருந்து பணி குருத்துவத்திற்கு எப்படி ஆண்டவர் இவர்களை தேர்ந்தெடுக்கிறார் என்பதை சொல்லக்கூடிய வரிகள் இது. முதல் வரி, தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். தயவு செய்து இந்த பணி குருத்துவத்தின் மகிமையை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு இந்த மூன்று வார்த்தைகளும் உங்களுக்கு உதவி செய்யும். தயவு செய்து கேளு. ஒன்று, தாயின் கருவில் உருவாகும் முன்பே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன் என்று ஆண்டவர் இந்த பணி குருத்துவத்தில் பங்கெடுக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார். அதே விவிலியம் சொல்கிறது, தான் விரும்பியவர்களை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். தான் விரும்பியவர்களை, நான் மறுபடியும் அந்த வார்த்தைக்கு அழுத்தம் தாரேன், தான் விரும்பியவர்களை, எல்லாரையும் கிடையாது. இந்த பணி குருத்துவத்திற்கு ஆண்டவர் யாரை தேர்ந்தெடுக்கிறார் என்றால், தான் யாரை நேசித்தாரோ, தான் யாரை அதிகமாக விரும்பினாரோ. அப்ப உங்களுக்கு எல்லாம் கேள்வி வரும், அப்ப கடவுள் எங்களை அன்பு செய்யலையா?
கடவுள் எங்களை நேசிக்கலையா? உங்களை நேசிக்கிறார். ஆனால் உங்களை விட, இந்த வார்த்தையை நான் அழுத்தம் கொடுக்கிறேன், உங்களை விட யாரெல்லாம் இந்த பணி குருத்துவத்தில் பங்கெடுக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் அதிகமாக நேசிக்கிறார், அதிகமாக நேசிக்கிறார். எனவேதான் விவிலியம் சொல்கிறது, தான் விரும்பியவர்களை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். இரண்டாவது வார்த்தை. மூன்றாவது வார்த்தை, தான் முன் குறித்து வைத்தவர்களை ஆண்டவர் இந்த பணிக்கென தேர்ந்தெடுக்கிறார். தான் யாரை முன்குறித்து வைத்தாரோ. எனவேதான் இந்த மூன்று வார்த்தைகளையும் நான் சேர்த்து சொல்றேன். ஆண்டவர் எங்களை தாயின் கருவில் உருவாகும் முன்பே முன்குறித்து வைத்து தான் விரும்பியதால் எங்களை இந்த பணிக்கென்று அழைத்திருக்கிறார். எனவேதான் நான் சொல்றேன், இந்த குருத்துவம் மகிமையானது, இந்த குருத்துவம் மகத்தானது, இந்த குருத்துவம் கடவுளுடைய பார்வையில் மேன்மையானது. யாரெல்லாம் இந்த பணி குருத்துவத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் கடவுளுடைய பார்வையில் மேன்மை தங்கியவர்கள். எனவேதான் நான் சொன்னேன், எல்லாருக்கும் அருள் கிடைக்கும், ஆனால் இந்த குருத்துவம் என்பது மகிமையானது. எனவே இந்த வார்த்தையை இன்னும் அழுத்தம் கொடுப்பதற்கு நான் சொல்கிறேன், நாங்கள் மிகச் சிறப்பானவர்கள். இதை நான் தெளிவா தான் சொல்றேன். நாங்கள் மிகச் சிறப்பானவர்கள். யாருடைய பார்வையில? உங்க பார்வையில இல்ல, உங்க பார்வையில இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நான் அழுத்தமா பதிவு செய்யறேன், உங்க பார்வையில நாங்க மிகச் சிறப்பானவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே மிகச் சிறப்பானவர்களாக இயேசுவின் பார்வையில், கடவுளின் பார்வையில் நாங்கள் இருந்ததினால்தான் ஆண்டவர் எங்களை இந்த பணி குருத்துவத்திற்காக அழைத்திருக்கிறார். இரண்டாவது கேள்வி, எதற்காக அழைத்தார்? ஏன் ஆண்டவர் இந்த பணி குருத்துவத்திற்கென்று ஒரு சில பேரை விரும்பி அழைத்தார் என்றால், நீங்க இந்த நான்கு நற்செய்தியை வாசிக்கிற பொழுது நான் இந்த ஆறு விஷயங்களை நான் பார்க்கிறேன். இந்த ஆறு விஷயத்திற்காகத்தான் ஆண்டவர் அழைத்ததாக நான் உணர்கிறேன். ஒன்று, தன்னுடைய பதிலாளாய் இருப்பதற்காக. இதுதான் திருச்சபை குருக்களுக்கு இன்னொரு பட்ட பெயர் தருகிறது, இவர்கள் மறு கிறிஸ்துக்கள். தன்னுடைய பதிலாளாய், தனக்கு பதிலாய் இவர்கள் இந்த மண்ணுலகில் இறுதி வரை இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த குருத்துவ பணிக்கென்று ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறார். இரண்டாவது, தன் பணியை தெளிவாக செய்வதற்காக. தான் என்ன பணியை அந்த மூன்று ஆண்டுகள் அந்த பூமியில இயேசு செய்தாரோ அந்த பணியை குருக்களாக பணி குருத்துவத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிற அனைவரும் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த பணி குருத்துவத்திற்கு ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறார். இரண்டாவதாக. மூன்றாவது, நற்செய்தியை அறிவிக்க.
உடனே நற்செய்தினா உடனே பைபிள் பைபிள் பைபிளும் ஒன்றுதான், பைபிளும் நற்செய்தி தான். நல்ல செய்திகளை, வாழ்வு தரக்கூடிய செய்திகளை, அடுத்தவர்களை முன்னேற்ற பாதையில் நடத்தக்கூடிய, அவர்களுக்கு வாழ்வு தரக்கூடிய நற்செய்திகளை அறிவிப்பதற்காக கடவுள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நான்காவதாக, இறையாட்சி கனவை இம்மண்ணிலே நனவாக்குவதற்காக அவர் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இந்த இறையாட்சி கனவை நனவாக்குவதற்காக அவர் முயற்சி எடுத்தார். உலகம் முழுவதும் இந்த இறையாட்சி கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறார். ஐந்தாவதாக, பாவங்களை மன்னிப்பதற்காக. ரொம்ப ரொம்ப முக்கியம். பாவ மன்னிப்பை இந்த மண்ணுலகத்தாருக்கு தருவதற்காக ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கிறார். இறுதியாக அவர் நினைவாய், இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா குருக்களுக்கும் இது பதியப்பட வேண்டும் இந்த வார்த்தை. அவர் நினைவாய், அவர் எப்படி செய்தாரோ, அவர் எப்படி பேசினாரோ, அவர் எப்படி வாழ்ந்தாரோ, அவர் எதை செய்தாரோ எல்லாவற்றையும் அவர் நினைவாக அவரை போல செய்வதற்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதுக்காக தான் பணி குருத்துவம். இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி எழும், இதெல்லாம் நீங்களாம் ஒழுங்கா செய்றீங்களா ஃபாதர்? அது எங்க பிரச்சனை? நான் தெளிவா இது உங்கள்கிட்ட நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்ல வர்ற விஷயம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நான் யோக்கியமா, நான் ஒழுங்கா இருக்கனா, நான் ஒழுங்கா பணி செய்யறேனா, எல்லா சாமிமாரும் இங்க இந்த ஆறையும் ஒழுங்கா செய்யறாங்களா, அது நன் ஆஃப் your business. தப்பா எடுக்காதீங்க இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறதுக்காக. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. கடவுள் எங்களிடம் கேள்வி கேட்பார், நிச்சயமா கேட்பார். நிச்சயமா ஒரு நாள் வரும், அந்த நாள்ல உங்களுக்கு தரப்படுகிற தண்டனையை விட பல மடங்கு தண்டனை அதிகமாக எங்களுக்கு தரப்படும். ஏனென்றால் அவர் எங்களை நம்பி அழைத்தார், எங்களை விரும்பி அழைத்தார். அப்ப நாங்க நம்பிக்கை துரோகம் பண்றோம் அப்படின்னா அவர் சும்மாலாம் விட்டுற மாட்டார், எங்களை கண்டிப்பா சும்மா விட மாட்டார். அது எங்க பிரச்சனை. ஆனா நீங்க அதை வைத்து தீர்ப்பிட்டு கொண்டு சாமியாருடைய பணிகளை குறைத்து மதிப்பிடாதீர்கள். இந்த ஆறு பணியை செய்வதற்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த இந்த ஆறையும் தாய் திருச்சபை குருத்துவத்திற்கென்று மூன்று பணிகள் என்று சொல்கிறது. ஒன்று அர்ச்சிக்கும் பணி, இரண்டாவது போதிக்கும் பணி, மூன்றாவது வழி நடத்தும் பணி. இதைதான் சுருக்கி சொல்றாங்க. அர்ச்சிக்கும் பணினா என்னது? இந்த திருப்பலி நடத்துறது, இல்லை என்றால் உங்களுக்கு திருமுழுக்கு தருவது, இல்லை என்றால் நற்கருணை வழங்குவது, உறுதி பூசுதல் வழங்குவது, திருமணத்தை நடத்தி வைப்பது, இது அர்ச்சிக்கும் பணி.
இந்த தப்பா எடுக்கலன்னா நான் தெளிவா சொல்றேன்னா, ஒரு பூசாரி வேலை மாதிரி, ம், பூசாரி வேலை, மணி ஆட்டுற வேலை, கோயில்ல கிடந்து வேலை செய்யறது, இதுதான் அர்ச்சிக்கும் பணி. இரண்டாவது பணி போதிக்கும் பணி. இறைவார்த்தையை அந்த மக்களுடைய வாழ்க்கையோடு உரசி பார்த்து அவர்களுக்கு அன்றைக்கு என்ன செய்தி தேவையோ வாழ்க்கைக்கான செய்தியை தரக்கூடிய அந்த போதிக்கும் பணி. நற்செய்தியே இப்ப பிரசங்கம் வைக்கிறோம்னா தயாரிச்சுட்டு தான் வரணும். நான் கக்கூசுல உட்கார்ந்துதான் பிரசங்கத்துக்குரிய வாசகத்தை பார்த்துட்டு வருவான்னா அந்த சாமியாருக்கு அடி இருக்கு, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. நான் வாசகத்தையே வாசிக்காம வந்துட்டு என் வாயில வர்றதெல்லாம் அடிச்சு விடுவேன் அப்படின்னா, சரியான மறை உரை நான் வைக்கல அப்படின்னா அதற்கான தண்டனை எல்லா குருக்களுக்கும் உண்டு, மாற்றுக்கிறதே இல்லை, மாற்றுக்கிறதே இல்லை. ஏனென்றால் எங்களுடைய அடிப்படையான பணி இந்த நற்செய்தியை உங்களுக்கு என்று நாங்கள் தருவது. மூன்றாவது வழி நடத்தும் பணி, மக்களை ஆண்டவருக்குரிய பாதையில், இந்த சமூகத்தில் அந்த மக்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் என்றிருக்கும் என்றால் சரியான பாதையில், மக்கள் தவறான பாதையில் செல்வார்கள் என்றால் அவர்களை நீங்க போறது சரியில்லை, இது தப்பு, நீங்க சரியான பாதைக்கு வாங்க அப்படின்னு வழி நடத்தக்கூடிய வழி நடத்துகிற பணியும் எல்லா குருக்களுக்கும் தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆறு பணிகளையும் திருச்சபை மிக சிறப்பாக சுருக்கி சொல்கிறது. அர்ச்சிக்கும் பணி, போதிக்கும் பணி, வழி நடத்தும் பணி. அன்பு மக்கள், இவை எல்லாவற்றையும் அப்படியே சுருக்கி புழிஞ்சி எடுத்து ஒரு சாரா சொல்வது என்றால், ஏன் இந்த குருத்துவம் மகத்தானது என்றால், நான் நான்கு விஷயங்களை பார்க்கிறேன். காலரை தூக்கி விட்டுட்டு சொல்வேன் ஒரு சாமியார்னு சொல்லிட்டு நாலு விஷயம். இப்ப நான் இவ்வளவு நேரம் சொன்னதை நான் இந்த நாலு விஷயத்துக்குள்ள சுருக்கி சொல்றேன். ஏன் குருத்துவம் மகிமையானது என்றால், ஒன்று, விண்ணில் இருக்கிற இயேசுவை நற்கருணைக்குள் கொண்டு வர முடியும் என்றால் அது இந்த கரங்களால் மட்டும்தான் முடியும். எனவே நான் சொல்கிறேன், குருத்துவம் மகிமையானது. நற்கருணைக்குள் நான் இயேசுநாதரை, விண்ணகத்தில் இருப்பவரை இங்கு கொண்டு வந்து உங்களுக்கு நான் இயேசுநாதரை ஒவ்வொரு நாளும் தர முடியும் என்றால் அது இந்த கரங்களால் மட்டுமே முடியும் என்றால் இந்த குருத்துவம் மகிமையானது. ஒன்று. இரண்டாவதாக, நீங்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்தாலும் அந்த பாவத்தை இயேசுவின் பதிலாளாய் இருந்து மன்னிக்க முடியும் என்றால் அது இந்த கரத்தினால் மட்டுமே முடியும். எனவே நான் சொல்கிறேன், குருத்துவம் மகிமையானது. உங்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து உங்களை புனிதமாக்கி இயேசுனுடைய இரத்தத்தினால் உங்களை கழுவி கடவுளுடைய விண்ணக வாழ்விற்கு அழைத்து செல்ல இந்த கரங்கள் உங்களை மன்னிக்கும் ஒரு ஆயுதமாக இருக்கிறது என்றால், நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன், இந்த குருத்துவம் மகிமையானது, மேலானது. மூன்றாவதாக, நாங்கள் யார் என்றால் கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையில் நிற்கக்கூடிய பதிலால்.
உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பாலம், உங்களை நாங்கள் கடவுளோட இணைக்கக்கூடிய ஒரு பாலம், உங்களுக்காக நாங்கள் கடவுளிடம் பரிந்து பேசக்கூடிய அந்த பரிந்துரைப்பாளர் வேலையை நாங்கள் செய்கிறோம் என்றால், உங்களை நாங்கள் கடவுள்கிட்ட கொண்டு போகணும்னா அது எங்களால தான் முடியும் அப்படின்னு நான் சொல்லல. இருந்தாலும் ஒரு பணிகள், ஒரு சில பணிகள் அதற்குரிய பணிகள் தரப்பட்டிருக்கிறதுனால நாங்கள் இடைநிலையாளராய் இருப்பதினால் இந்த குருத்துவம் மகிமையானது. நான்காவது விஷயம், திருச்சபை சொல்லக்கூடிய அந்த அற்புதமான காரியம், நாங்கள் மறு கிறிஸ்துக்கள். அதனாலதான் சொல்லுவாங்க, பாவ சங்கீர்த்தனம் தொட்டில வந்துட்டு நீங்க பயப்படாதீங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க, அங்க அமர்ந்திருப்பவர் குரு அல்ல, இயேசு. இயேசுவின் பதிலாளாய்த்தான் இந்த குருவானவர் அமர்ந்திருப்பார் என்றால், இந்த நான்கு விஷயங்களின் அடிப்படையில் இந்த குருத்துவம் மகிமையானது. அன்பு மக்களே.